பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்பவே சூப்பரான பதிவு, ரொம்ப ரொம்பவே சக்ஸஸான பதிவு. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாவே நீங்களே ரிசல்ட் சொல்லுவீங்க. நான் நிறைய லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராமில் வந்து நிறைய பரிகாரத்தை பற்றியும் கோவிலை பற்றியும் மூலிகை பற்றியும் போட்டிருக்கிறேன். ஏன்னா மனவளக்கலை வேதாத்திரி மகரிஷி சொன்ன ஒரு ப்ராசஸ்ஸு, வாழும் கலை குருஜி ரவிசங்கர் சொன்னுடைய ப்ராசஸ்ஸு. இது வாழும் கலையாகட்டும் மனவளக்கலையாகட்டும் எல்லாமே லாஸ்ட்டில் பணவளக்கலை. பணம் தான் எல்லாத்துக்கும் ஒரு பேஸாக இருக்குது. பணம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே வந்து சரி செய்ய முடியும், சக்ஸஸ் ஆக்க முடியும், தேவைகளை பூர்த்தியாக்க முடியும், நீங்கள் என்ன நினச்சாலும் வாங்க முடியும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். நிறைய பணத்துக்காக என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், என்ன பரிகாரம் செஞ்சால் பணம் நம்மளை தேடி ஓடி வரும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. நான் பணம் வர்றதுக்காக நிறைய வந்து முயற்சி எடுத்திருக்கிறேன், பயிற்சி பண்ணியிருக்கிறேன், ஆனால் என்னால் சக்ஸஸே ஆக மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி நீங்கள் நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டவர்கள் சொன்னதால் இந்த எபிசோடு வந்து ஈஸியாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், அதை சக்ஸஸ் ஆக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடு சொல்கிறேன். அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பணம் தடைகளிலிருந்து நீக்கப்படும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், முதல்ல பணத்தடையை நீக்குவதற்கு ஃபஸ்ட்டு நம்மளை சரி செஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்படுறோம், வேலை செய்கிறோம், உழைக்கிறோம், தேடுறோம், ஓடுறோம், அலையிறோம். ஏன்னா எல்லாவுடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்ம மேலே வந்து ப்ராசஸ் ஆகும், அலைகள் எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணால் கண் திருஷ்டி அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும். கல்லடிப்பட்டாலும் பண்ணால் கண்ணடிப்படக்கூடாது அப்படின்னு மாதிரி. முதல்ல இந்த திருஷ்டியை போக்கிட்டு அடுத்தது உள்ள சூப்பரான ஒரு பதிவு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது அவசியம், நிறைய பேருக்கு ஒரு ஷேர் பண்ணால் போதும். ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும் இல்லையா? நிறைய பேர் வந்து எதோ தேடுறாங்க, கூகுளில் சர்ச் பண்ணுறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க, எப்படியாவது வாழ்க்கையில் நம்ம முன்னேறுமா அப்படி மாதிரி. முன்னேறுவதற்கு ஒரு வழிகாட்டி தான் நம்ம, அந்த வழிகாட்டுமே நம்ம அவசியம். லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராம் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ண லைக் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறீங்களா பண்ணுங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியட்டுமே. என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு நாட்டு முட்டை இருந்தால் போதும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால டைமில் முச்சந்தியில் அழகாக வந்து உங்கள் தலை மேலே வச்சுட்டு ஒரு மூணு சுற்று ரைட்லேயும் லெஃப்டில் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அந்த முச்சந்தியில் போட்டுட்டு பார்க்க வாங்க வந்துருங்க. சூப்பரான ஒரு கந்திஷ்டி வந்து போக்கும்.
எளிமையாக தானே இருக்குது, ஈஸியாக தானே இருக்குது. அந்த காலகட்டத்தில் உப்பு வச்சு சுற்றுறாங்க, மிளகு வச்சு சுற்றுறாங்க, கடுகு வச்சு சுற்றுறாங்க, நிறைய சுற்றுறாங்க, காலடி மண்ணை வச்சு சுற்றுறாங்க, முட்டை வச்சு சுற்றி பாருங்களேன் கண் திருஷ்டி எப்படி போகுது அப்படி மாதிரி. அதை போக்கிட்டீங்க. அடுத்தது பணம் தானே. பணத்துக்கு அதிபதி யார்? குரு பகவான்வீங்க. அம்மா வந்து மகாலட்சுமி அப்படி ஒரு ப்ராசஸ்ஸு. இதை விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அப்படியே வந்து சிரமப்படாமல் தேடி ஓடி ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, மகாலட்சுமிக்கு ஒரு உகந்தமான ஒரு பொருள், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முக்கியமான பொருள் இருக்குது இல்லையா? சிவனா உத்ராட்சி சொல்லுவோம், திருமாலா துளசி சொல்லுவோம், அம்மாவா வேப்பலையை சொல்லுவோம். இது மூலிகையுடைய ப்ராசஸ்ஸு. சிவனா உத்ராட்சி சொல்லுவோம். எல்லாருக்குமே பாம்புடைய ப்ராசஸ் இருக்கும், அது வந்து காமனான ஒரு ப்ராசஸ். அம்மாவுக்கு வந்து தாமரை பூ ரொம்ப பிடிக்கும். தரித்திரம் விலக வேண்டுமா? அடுத்த கேள்வி உங்களை கேட்பேன். பீடைகள் விலக வேண்டுமா? உங்கள் பிரச்சனை தீர வேண்டுமா? இதை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். வெண்தாமரையோ இல்லை வெள்ளை சிகப்பு தாமரை என்ன உங்களுக்கு கிடைக்குமோ அங்கே எந்த தாமரை கிடைச்சாலும் ஓகே. உங்கள் பகுதியில் வெள்ளை தாமரை தான் கிடைக்குது, இல்லை செந்தாமரை தான் கிடைக்குது அப்படின்னு நினச்சா கவலையே படாதீங்க. வியாழக்கிழமை அழகாக போயிட்டு குரு பகவானை வேண்டிட்டு அம்மாவையும் மனசில் நினச்சி உங்கள் குலதெய்வ மனசில் நினச்சிட்டு அந்த பூவை பறித்து ரெண்டே ரெண்டு பூ இருந்தால் போதும். ஒரு பாத்திரத்தில் அந்த ரெண்டு பூவும் போட்டுருங்க. உள்ளே அப்படியே வந்து ப்ராசஸ் ஆகும். அதை என்ன செய்யணும் அப்படின்னா, மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் குளிக்க போகும்போது இந்த பூவை எடுத்து சாமி பூஜை ரூமில் வச்சுட்டு, போட்டோவில் வச்சுருப்பீங்க, அதை போய் வச்சுருங்க. இதை வந்து குளிக்கும்போது சோப்பு போடுங்க, நீங்கள் சீக்கிரம் எதனா போட்டு குளிச்சிடுங்க. லாஸ்ட்டாக இந்த தண்ணியை வந்து குளிச்சிடுங்க. இது ஏழு நாள் செஞ்சு பாருங்களேன். ஏழு வெள்ளிக்கிழமை செஞ்சாவே போதும், சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பணம் உங்களை தேடி ஓடி வரும். அவ்வளோதான். பணம் வந்துச்சுன்னா அப்புறம் நீ எல்லாத்தையும் வாங்கிடுவீங்க. அதுதானே ஒரு கான்செப்ட்டு. இனி வரும் காலங்களில் பணத்துக்காகவே என்னென்னலாம் ட்ரிப்ஸு யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்களோ அதெல்லாம் போடலான் இருக்கிறேன். அவசியம் இந்த Life Success Therapy யூடியூப் சேனலில் இருக்கிற அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கட்டும். கூகுளில் போய் பருவதமலை குருஜினாவே அது வீடியோ வரும், பாருங்கள். நிறைய கருங்காலி பற்றி போட்டிருக்கிறேன், மூலிகை பற்றி போட்டிருக்கிறேன், நிறைய சின்ன சின்ன டிப்ஸாக சூப்பராக வேலை செய்யும். இது அவசியங்க. நீங்கள் செஞ்சாவே நீங்களே சொல்லுவீங்க.
நமக்கு தேவையான பொருள் என்ன? ரெண்டே ரெண்டு பூ, தாமரை பூ. அம்மா அப்படியே சூப்பராக வாசமாயிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து கண் திருஷ்டி, நம்ம இருக்கிற நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாம் வந்து நெகட்டிவ் எனர்ஜியாக போனோமா அப்படியே முட்டை வச்சுட்டு நல்லா வேண்டிட்டு ஞாயிற்றுக்கிழமை உடச்சிடுங்க. அது ஒரு பக்கம் போட்டோம். வியாழக்கிழமை குரு பகவானை நல்லா வேண்டிட்டு, ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால தான் இந்த ஒரு ப்ராசஸை வந்து நான் உங்களுக்கு வந்து பக்காவாக பகிரங்கமாக வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இதை செஞ்சால் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு மாதிரி. அந்த குளத்துல தான் நிறைய இருக்குது. சரி, எனக்கு பூவே கிடைக்கல, என்ன பண்ணேன்னா குளத்து தண்ணியில் வந்து இந்த விதை வாங்கி போட்டோவும் வேலை செய்யுங்க. தாமரை விதை, அதை நீங்கள் வந்து தூவிட்டு வாங்க. அந்த பூவெலாம் வளர்ந்துச்சுன்னா அந்த பூ வந்து அம்மாவுக்கு யூஸ் பண்ண வைப்பாங்க. இது எந்த அளவுக்கு வந்து யூஸ் நிறைய பயன்படுத்துகிறார்களோ சூப்பராக நீங்கள் வளர்றது நீங்களே பார்ப்பீங்க. இது ஜாதகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய கிரகம் அவ்வளோதான். அந்த கிரகம் வீக்னஸ் ஆனாலும் பால்ட்டு, தோஷமானாலும் பால்ட்டு. இந்த கிரகத்தை சரி செய்யணும் அப்படின்னா சின்ன சின்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அவசியம் குலதெய்வத்தை மறக்காதீங்க. நான் அந்த குலதெய்வ எபிசோடு போட்டிருக்கிறேன், பக்காவாக போயின்னு இருக்குது. அந்த எபிசோடு குலதெய்வத்தை போயிட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் பிரச்சனை தெரிஞ்சு நீங்களே கண் கூட பார்த்துருப்பீங்க. குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு அழகாக விழாக்காமல் போங்க. அந்த பூவை எடுத்துன்னு வாங்க, நைட்டில் பாத்திரத்தில் போட்டுருங்க. அது அப்படியே உள்ள ப்ராசஸ் ஊறட்டும். மறுநாள் காலையில் குளிக்கும் போகும் முன்னே என்ன, அது எப்போ தெரியுமா குளிக்கணும்? அந்த ஆறு அந்த சுக்கிர உரையில் குளிச்சுடுங்க, சூப்பராக இருப்பீங்க. எப்பேற்பட்ட தடையும் தகர்த்தெறியப்படும். பணம் தானே வரும், பதவிதானே வரும், எல்லாமே உங்களை தேடி ஓடி வரும். அப்போ என்னென்னா உங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே அம்மாவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காது? அம்மாவுடைய பொருள் இல்லை அது, மகாலட்சுமியுடைய பொருள் வந்து தாமரம். தாமரை இலைக்கு அவ்வளோ வேலை, தாமரை பூவுக்கு அவ்வளோ வேலை. இது ஆதிகால பரிகாரம் ஒரு ப்ராசஸ்ஸு. அப்போல்லாம் வந்து ஆதி காலத்தெல்லாம் பெரியவங்களாம் ஒவ்வொரு ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதை நம்ம வந்து யாரும் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. சரி, அது என்ன எப்படி அப்படின்னு மாதிரி ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு வேலை செய்யும். நீங்கள் மனசார செஞ்சால் போதும். இது ஏழு வாரம் சொல்லியிருக்கிறேன். ஏன் நீங்கள் இருக்கிறதுக்காட்டி செய்யலாமே. வைத்தியனுக்கு செலவு பண்ணுறது வாணினுக்கு செலவு பண்ணணும்னு சொல்கிறோம். நம்ம போயிட்டு ஜோசியம் பார்க்குறோம், வாக்கு கேட்குறோம், அதை பண்ணுறோம், இதை இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அப்படியே லட்ச லட்சமாக செலவு பண்ணுறோம். அம்மாவுடைய பொருள் தானே அந்த பூ. இருபது ரூபா வாங்கிக்கிங்க, பரவாயில்ல, ரெண்டு பூ நாற்பது ரூபா போய் போகுது. வாரம் நாற்பது ரூபா செலவு பண்ணக்கூடாதா? அப்படியே அம்மாவுடைய வாசம் உங்களை அரவணைக்கும், உங்களை வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பொருள்னு நான் என்ன செய்யணும்னா இதுதான். வியாழக்கிழமை போகிறீங்க, குளத்தங்கரையில் போயிட்டு நல்லா உங்கள் குலதெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு அம்மாலாம் மனசாக நினச்சிட்டு அந்த பூவை பறிச்சுட்டு வந்து, ஏன்னா எல்லாத்துக்கும் உயிர் நாடி ஜீவநாடி, அது பக்கா வேலை செய்யும். அதான் சாப நிவர்த்தினே சொல்லியிருப்பாங்க. ஓம் மொழி சர்வ மொழி உயிரும் உடல் இருக்க சுவாக அப்படின்னு மாதிரி. நீ எதுவுமே சொல்ல தேவையில்ல, உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு அம்மாவை வேண்டிட்டு அதை பறித்து எடுத்துன்னு வந்துட்டு அப்படியே நைட்டில் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு பகலில் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழுக்குள்ளே குளிச்சிடணும். இல்லைனா அப்புறமா பண்ணால் அப்புறம் புதன் வாரம் வரும், அது வந்து ப்ராசஸ் வேறு இல்லையா. நீ சுக்கிரவாரில் குளிச்சணும், நீ சுபிட்சமாக இருப்ப. உங்களுக்கு பணம் தானே முக்கியம். பணம் வந்தால் எல்லாத்தையும் ச தடையான பணம் எங்கெல்லாம் வந்து தடை பண்ணுதோ, நான் கேட்டால் கொடுக்கல, கே கொடுக்குறன்றாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. அதேமாதிரி வந்து நான் லோன் போட்டிருக்கிறேன் வர மாட்டேன்து. அதேமாதிரி எனக்கு சம்பளம் உயர மாட்டேன்து. நான் வந்து நிறைய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து லாபம் கிடைக்க மாட்டேன்து. எல்லாத்துக்கும் ஒரு வழி பக்காவாக கிடைக்கும். பணம் உங்களை தேடி ஓடி வரும். இந்த பதிவே அப்படிதான். இது செஞ்சீங்கன்னா போதும். இது ஏழு வாரம் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸில் வச்சுருக்கிறோம். ஏழு வாரம் செஞ்ச ரிசல்ட் சொன்னதுனால இந்த ப்ராசஸ்ஸு நீங்கள் நிறைய நாள் ஃபாலோ பண்ணலாம். உங்களை வந்து நீங்கள் வந்து புதுப்பிச்சுக்கினே இருங்க. புது புது விஷயம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்கப்படும். உங்களை உங்களுடைய திருஷ்டி நீங்களே எடுத்துட்டீங்களா, அதுவும் வந்து முச்சந்தியில் முட்டையை உடச்சி போட்டாவே வேலை செய்யுங்க. வேறு என்ன பரிகாரம் வேணுங்க? சூப்பரான பரிகாரம் இருக்குது. அவசியம் இந்த யூடியூப் பார்க்குறவங்க ஜம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தயவு செய்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை கேட்டு அவங்க என்ன தேடுறாங்க, தேடும்போது என்னென்னா அது போய் ரீச் ஆகலை. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஏன் சாமி இந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய போடலை அப்படின்னு மாதிரி இருக்கணும். நான் நிறைய போட்டுன்னு தான் இருக்கிறேன். அது ஏன் இப்படி நமக்கு வந்து அந்த மாடி போய் அந்த ஒட்டுறதெல்லாம் நமக்கு தெரியல, பிச்சு ஒட்ட முடியல, அது தேவையில்லை. நேச்சுரலாக அப்படியே அதான் அப்படியே வந்து யூடியூப் அப்படியே போடுறேன், அப்படியே அப்லோட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் பார்த்ததை அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சொல்லுங்கள், உற்றார் உறவினர் சொந்த பந்தம் உங்களுடைய நண்பர் எல்லாமே நல்லா இருக்கட்டுங்க. அவங்க நல்லானா நம்ம நல்லா இருப்போம். இதுதான் கொடுங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் அளக்கின்றபடி உங்களும் அளக்கப்படும். நீங்கள் என்ன விஷயத்தை கொடுக்கணும் அந்த விஷயம் திருப்பி திருப்பி சூப்பராக பன்மடங்காக வரும். இது ஒரு நல்ல விஷயம் தானே. இது யாரும் ஏமாற்ற போகிறதில்ல. சாமி கும்பிடுன்னு சொல்லி ஏமாற்றணுமா என்னங்க இது? அது ஏமாற்றத்தே இல்லைங்க. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வேண்டுங்க, உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க. இது இவங்களை போய் அவங்கள போய் நான் பார்க்க சொல்லலை. அவ்வளோதான். உனக்கு கந்திஷ்டியா நீ பார்த்துருப்ப, எனக்கு தொழில் முடக்கமாக இருக்குது, கந்திஷ்டியாக இருக்குது, எந்த வேலையில நாட்டம் இல்லை, பிரச்சனை பிரச்சனைன்றியா, அவ்வளோதான். ஒரே ஒரு நாட்டு முட்டை அப்படியே வச்சுட்டு போய் முச்சஞ்சில் உடச்சிட்டு அடுத்தது வியாழக்கிழமை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இருங்க. குரு பகவான் நல்லா வேண்டிட்டு போய் குள குளத்தங்கரையில் தான் இருக்கும், அதெல்லாம் குளத்துல தான் இருக்கும். தாமரை பூ அம்மாவை நினச்சிட்டு, அம்மா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய பண கஷ்டமெல்லாம் தேரணும் அப்படின்னு மாதிரி எடுத்துகிட்டு வந்து வியாழக்கிழமை வந்து நைட்டில் போட்டு பகலில் வந்து சுக்குரம் ஓரையில் அழகாக எல்லாமே குளிச்சுட்டு பிறகு லாஸ்ட்டாக குளிச்சுட்டு வரணும். இனிமேல் நம்ம இதையே குளிச்சுட்டு அப்புறம் திருப்பி சோப்பு போட்டால் தான் அதான் கெமிக்கல் தானே வேலை செய்யாது போனோம். இந்த எபிசோடை பார்க்குறவங்க கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணணும்னு நான் நம்புகிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. இப்போ தான் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா பார்க்க பார்த்துன்னே இருக்கிறேன். நிறைய பேருக்கு இதை அனுப்புங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நல்ல முறையில் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத் தத் தத். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.